Sakthi Varahi நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்கும் போகும் பாடல் பார்த்தீங்கன்னா வாராகி மாலையின் நாலாவது பாடல். இந்த நாலாவது பாடல் அதாவது மயக்கும் தண்டினி, அதாவது தன் பக்தர்களுக்கு என்ன ஒரு ப்ராப்ளம் பிரச்சனை வந்ததுன்னா எப்படி வாராகி அவங்களை காத்து ரட்சிக்கிறாள், அந்த பகைவரின் நிலைமை எப்படி. அதாவது நம்ம என்னடா இந்த வாராகி மாலையில் பார்த்தீங்கன்னாவே எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உக்ரமாக தான் இருக்கும் பாடல்கள் எல்லாம் எல்லாமே. அதாவது அப்பா அப்பா வாராகியை கும்பிட்டா நம்ம தப்பு பண்ணால் கூட தப்பிச்சிடலாம்னு நினைக்காதீங்க. வாராகியை கும்பிட்டு தப்பு பண்ண தப்பிக்க சான்ஸே கிடையாது, அவளே தண்டிப்பா. ஏன்னா அவள் பேரே தண்டனா தான். இப்போது இப்போ நம்ம நாலாவது பாடலை பார்க்கலாம். படிக்கும் பெரும்புகழ் பஞ்சமி பகைஞர் தம்மை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் தோல்மாலை இட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி பதினாறு உலகம் நடுங்கிடவே. பஞ்சமியான வாராகி என்ன பண்ணுறான்னா தன் பக்தருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவ கை அவ பேரே தண்டனாதான், அவ கையில் பார்த்தீங்கன்னா தண்டம் இருக்கும். என்ன பண்ணுறாளாம், தன் பக்தர்களுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்குறவன் எதிரிகளை என்ன பண்ணுறானா, இவங்க போய் இன்னைக்கு இருக்கிற கலியுகத்தில் அம்பாள் கிட்ட போய் நம்ம கேட்கலாம் கண்டிப்பாக, அம்மா தாயே எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, என்னை காத்து ரட்சி, என் மேலே தர்மம் இருக்குது, என்கிட்ட நியா என்கிட்ட நியாயம் இருக்குது அப்படின்னு அம்பாள் கிட்ட கோரிக்கை வைக்கும்போது அம்பாள் என்ன பண்ணுறாளா, அவ கையில் இருக்க தண்டத்தை எடுத்து தன் எதிரியின் மண்டையை இரண்டாக புழக்கிறாளாம். இரண்டாக புலந்து அவன் ரத்தத்தை குடித்து அவன்கிட்ட இருக்கிற அவன் குடலை உருவி மாலையாக போட்டுக்கிறாளாம் வாராகி. அது மட்டும் இல்லாமல் ஈரேழு உலகம் சொல்லுவாங்க, பதினாலு உலகம் நம்ம உலகத்தில் இருக்குது. பதினாலு உலகத்தையும் நர்த்தனம் ஆடுகிறாளாம். இந்த உலகத்தின் மேலே இருந்துட்டு நர்த்தனம், அதாவது நர்த்தனம் ஆடி தன்னோட ஆவேசத்தை வெளிப்படுத்துகிறாளாம். ஓ தன் பக்தர்களுக்கு தன் உபாசகர்களுக்கு ஒரு ப்ராப்ளம் பிரச்சனை அப்படின்னு வரும்போது வாராகி அவர்களை என்னைக்கும் எந்த காலத்திலும் விட்டு கொடுக்க மாட்டாள். மீண்டும் இன்னொரு அடுத்த பாடலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.